ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரீமா ஷெர்லின், சகோதரி ரீமா ஷெர்லின் அவங்கள பற்றி தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். யார் இந்த ரீமா ஷெர்லின்? ரீமா ஷெர்லின் யாருன்னா ஜான் ஜெபராஜ் அவங்களுடைய மனைவி தான் ரீமா ஷெர்லின். அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ளே போகலாம். சிஸ்டர் ரீமா பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூரில் தான். ஆனால் படித்தது வந்து குன்னூரில். அவங்க அப்பா வந்து ஒரு பாஸ்டர். அதனால் சிறு வயசுலேருந்தே இயேசு கிறிஸ்துக்குள்ளே வளர்க்கப்பட்டவங்க சிஸ்டர் ரீமா ஷெர்லின். இவங்க அப்பா பேர் வந்து பாஸ்டர் அலெக்சாண்டர், அவங்க அம்மா பேர் வந்து எஸ்தர். அவங்க படித்தது ஸ்கூல் வந்து மவுண்ட் ஹோம் ஸ்கூல். அந்த ஸ்கூல் குன்னூரில் இருக்குது. அவங்க ஸ்கூலிங் எல்லாமே அங்கே தான் பண்ணியிருக்காங்க. அடுத்து காலேஜ், அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர், அங்கே தான் அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் மேரேஜ் ஆயிருக்கு. அவங்க மேரேஜ் பண்ணது எல்லாத்துக்கும் தெரியும். ஜான் ஜெபராஜ், பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் அவங்கள தான் அவங்க மேரேஜ் பண்ணாங்க. ஏற்கனவே இவங்க அப்பா பாஸ்டர் இருந்ததால் ஜான் ஜெபராஜை அவங்க மேரேஜ் பண்ணாங்க. இவங்க லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்தது. இவர்கள் மூலமாக ஜான் ஜெபராஜ் அவர்கள் ஊழியம் வந்து வளர்ந்தது, அதுதான் உண்மை. இவங்க அப்பா பாஸ்டர் அலெக்சாண்டர் அவங்க தான் ஜான் ஜெபராஜ் அவங்க ஊழியத்துக்கு உதவிகரமாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஒரு அழகான பையன் பிறந்தான், ஜெயின் அந்த பையன் பேர். அவனுக்கு லாஸ்ட் இயர் ஃபிஃப்த் பர்த்டே கொண்டாடின ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த வருஷம் அவனுக்கு பர்த்டே வரப்போகுது, ஏப்ரல் மேபி தேர்ட்டீன்த்தா ஏதோ சம்திங் நினைக்கிறேன். அந்த பையன் பர்த்டேயில் வந்து இவங்க அப்பா அம்மா சேர்ந்து இந்த குட்டி பையன் பர்த்டேயை கொண்டாடணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. எல்லாரும் பாஸ்டர் அலெக்சாண்டர் அவங்களுடைய மகள் ரீமா ஷெர்லின்காகவும் ஜான் ஜெபராஜ் அவங்களுக்காகவும் மற்றும் அவங்களுடைய அழகான பையன் ஜெயினுக்காகவும் எல்லாரும் ப்ரேயர் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். ரீமா ஷெர்லின் ஜான் ஜெபராஜ் மீண்டும் இணைந்து இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படி வாழ வேண்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது உங்கள் Thoothukudi Village Man Keba.